மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் குருவருளால் சோழி பிரசனம் 4-5 வருடமாக சொல்லி வருகின்றேன். எல்லாமல்ல என் தாய் புரத்திங்கிற விஷ்ணு மாயனுடைய ஆசி இதை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 அஸ்தம் சித்திரை அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாழிகையுமே நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைகின்றது. சில மாற்றங்கள் வாழ்விலே சந்தோஷத்தையும் சில மாற்றங்களையும் திடுக்கிட செய்கின்றது, நிம்மதியை குலைக்கின்றது, கலங்கித்தான் போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் அமையுமானால் நமக்கு எதுக்கே கவலைப்பட வேண்டாங்க. அந்த வகையில தமிழ் மாதம், ஒவ்வொரு தமிழ் மாதம், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 16.11.2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் உள்ள இருள் நீங்கி ஒளி பெறுமா, தீபம் எரியுமா என்றெல்லாம் இயங்குகின்றதான மனித வாழ்க்கை. எத்தனையோ வேதனைகளுங்க, எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ துரோகங்களை எல்லாம் சந்தித்த நமக்கு இந்த மாதம் நன்மை தருமா என்பதை நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்குறோம். ஒரு அற்புதம் இந்த மாதத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் குருவோடு சந்திரன் சேர்ந்து குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை தருகின்றார். இந்த குரு இந்த சேரிய சந்திரனும் சேர்கின்றது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது இந்த குருவும் சந்திரனும் சேர்கின்ற காலகட்டத்தில் இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. அப்போ இதை சகடை என்றே சொல்வார். சகட யோகம், அதாவது குருமங்கள யோகம் என்று சொல்வதை விட சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடைன்னா நமக்கு தெரியும், சக்கரம், இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு நிலையைத்தான் இந்த மாதம் தரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கன்னி ராசிக்கு உத்திரம் 2, 3, 4 அஸ்தம் சித்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, கடந்த காலத்தில் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து தான் விட்டீர்கள். நிறைய அவமானங்களையும் துரோகங்களையும் வாழ்விலை சந்திக்க விட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கார்த்திகை மாதம் ஒரு திருப்பு முனையாக அமையும்னா கண்டிப்பாக அமையும் என்பதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கிறார். ஏமாற்றங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும், தடைப்பட்டு போன தொழிலாக இருக்கலாம், தடைப்பட்டு போன சுப காரியங்கள் அத்தனையுமே தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாகவே சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புத காலம்தான் இந்த கார்த்திகை மாதமாக கன்னி ராசிக்கு அமைகின்றது. ஜென்மராசியினுடைய பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை கிடைப்பது நன்மைகளை அதிகப்படுத்தி தரும். இந்த குருவினுடைய சுப பார்வை கன்னிராசியிலே பதிவது இந்த கார்த்திகை மாதத்திலே நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் தரும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கர்மகாரன் என்று சொன்னாலும் கூட சனி பகவான் பொறுத்த வரைக்கும் சுப பலத்துடன் சஞ்சரிக்கின்றார். இவன் கொடுப்பதை எவன் தடுப்பார், இவன் தடுப்பதை எவன் கொடுப்பார். சொல்வதற்கு வேண்டுமானால், கேட்பதற்கு வேண்டுமானால் இனிமையாக இருந்தாலும் கூட இதுவரை தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இருந்து அதில் ஒரு நல்ல மாற்றத்தை தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தீய பழக்க வழக்கங்கள் உடையவர்களை மட்டுமே, தீய பழக்க எண்ணங்களை உடையவர்கள் மட்டுமே தண்டிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் ஆண்டுகள் பல கடந்தாலும் செய்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியவர். சற்று கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருந்தாலும் போதும். நல்ல பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்களுடைய மனிதருடைய தொடர்பு இல்லாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்கு சிறப்பு. சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன், அதாவது ஆத்மகாரகன் சூரியன் ஆதரவாக நிலை கொண்டுள்ள ஒரு அற்புதமான காலம் இந்த கார்த்திகை மாதம் கன்னி ராசிக்கு மன நிறைவை அளிக்கும், மன நிம்மதி அளிக்கும். சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிந்து தனித்து தனிமையில் வாடிய கால நிலைகள் மாறி குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நிலை. குடும்பத்தில் இதுவரை தடைபட்டு போன சுப நிகழ்வுகள் எல்லாம் தடை நீங்கி படிப்படியாக முன்னேற்றத்தை நோக்கி நகரும். நல்ல திருமண யோகம், காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு மனநிறைவு அளிக்கக்கூடிய ஒரு நிலை. இது ஒன்று போராதா, அதே நேரம் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற்று தரக்கூடியது காரணம். இந்த காரணத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஒருவரே உங்களுக்கு சுற்றி சுழன்று நன்மையை தர காத்திருக்கின்றார். இவருடைய பார்வை ஒன்றே போதும் என்பதைப் போல நல்ல வாய்ப்புகள் தரும். குறிப்பாக சொல்ல போனோம்னா பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால் நிம்மதி பெற ஏற்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த இடத்துல கொஞ்சம் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலை சரிதாங்க. அதே நேரத்தில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். நிம்மதி தரக்கூடிய சந்தர்ப்பனால் கூட செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார், பலகீனம் அடைந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் கவனமாக இருக்கும். அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய, குறிப்பாக யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய இருக்கக்கூடிய அரசு துறையில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாம் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஏன்னா செவ்வாய் பலம் இழந்து விட்டாலே புரிந்து கொள்கிற தன்மை இருக்காது. அது மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, கட்டிய கணவன் பிள்ளை மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஏன் நம்ம ஒரு பொது வாழ்க்கையில் நடந்து போயிட்டு இருக்கும் போதும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள விட்டால் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதனால இது சொல்ல வேண்டியது சோழி பிரசன்னத்தை என் கடமை. குறிப்பாக இதுதான் புதிய வாய்ப்புகள் வரும் சரி, அதே நேரத்தில் வந்த வாய்ப்புகளை கவனமாக நிதானமாக பெறுவதற்கான முயற்சி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பலம் இழந்து இருப்பதனால், வக்ர நிலையில் இருப்பதனால இட சம்பந்தமான நில சம்பந்தமான முயற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அவ்வாறு கவனமாக இருந்து விட்டாலே சில பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். ஜென்ம ராசியில யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சற்று பலம் இழந்து இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீத ஆசையை தூண்டி தவறான மனிதர்களுடைய தவறான பழக்க வழக்கத்துக்கு ஒரு காரணமாக இருந்து விடுவார். சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். அதே நேரத்தில் ஞானகாரகன் கேது மன நிம்மதியையும் எண்ணங்கள் அனைத்திலேயும் ஒரு நிறைவையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றார். பார்த்தீர்களா? ஒன்று கைவிட்டாலும் மற்ற இரண்டு துணை இருப்பதனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாகத்தான் அமைகின்றது. அதாவது பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு அற்புதமான நிலையைத்தான் கிரகங்கள் கன்னிராசிக்கு தருகின்றன. ராசிநாதன் புதன் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான காலமும் இந்த கார்த்திகை மாதமே. குரு இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று இருக்கின்றார். அவர் வக்ரம் பெற்றாலும் கூட பலமிழந்தாலும் கூட நன்மையே வழங்குவார் கன்னிராசிக்கு. ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பலமிழந்து இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவி உறவா இருந்தாலும் பெற்றோர் உறவா இருந்தாலும் எந்த நிலையாக இருந்தாலும் சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பா சொல்லப்போனால் செவ்வாய் பலம் இழந்து இருப்பது அவ்வளவு நல்லதில்லை என்றுதான் கூறுவார்கள். நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த பிரச்சனைகளிலிருந்து களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களை காத்து கரை சேர்ப்பார். 18ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் செல்கின்ற ஒரு நிலைதான். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் பொழுது நினைத்ததை தொழிலில் வாழ்க்கையில செய்து முடிக்கின்ற மனோதிடத்தையும் செய்து முடிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலையும் அமைத்து தருவார். ராசிக்கு சகாயநாதனாகிய அவர் வக்ரம் பெறுவது ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வாய்ப்பையும் தெரியும். கை நழுவி போன அத்தனையுமே கைமீட்டு தருவதற்கான சந்தர்ப்பத்தையே அவர் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனால் ராசிக்கு 2க்கு உரிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருக்கின்றார். நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். இது ஒன்று போதும் இந்த கார்த்திகை மாசத்துல நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்ததெல்லாம் எதுங்க நடக்குது. எத்தனையோ நிகழ்வுகள் நமக்கு காணல் நீராகத்தான் போகின்றன. அந்த நிலை மாறுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கார்த்திகை மாதம் களத்திரக்காரன் சுக்கிரன் அமைத்து தருகிறார். எப்படி அமைத்து தர்றார் பார்த்தீங்கன்னா, ராசி 2க்குரிய சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருக்கின்ற ஒரு நிலை. இந்த நிலை நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி அடைவதற்கான சூழ்நிலையை அமைத்து தருவார். அதே நேரத்தில் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால் எதிலும் தைரியமாக செயலாற்றுவீர்கள். புரிந்து கொள்கின்ற தன்மையோடு செயலாற்றுங்கள். புரிந்து கொள்கின்ற தன்மை இல்லாத காரணத்தினால் சில சந்தர்ப்பங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் இழந்துவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. காரணம், பலமிழந்து இருக்கின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பலம் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர நிலையில் இருப்பதனால எதிர்பாராத நன்மைகளை இவர் தருவார். ராசியில ஞானகாரணி என்று சொல்லக்கூடிய கேது ஏழில் ராகு இருப்பதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு கிரகம் தான் ராசியிலே கேது இருக்கிறாங்க, ஏழுல ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆசைப்படுவது தப்பு இல்லை, அத்தனைக்கும் ஆசைப்பட்டு அவஸ்தைப்பட வேண்டாம் என்பதை இந்த கார்த்திகை மாதம் சொல்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாதம் கிரகங்கள் அத்தனையுமே நன்மை செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட சனி பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவதும், திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வதும், முடிந்தால் செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால வக்கரத்தில் இருப்பதனால முருகனுக்கு தேனாபிஷேகம் செய்வதும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தருவதோடு தடைபட்டு போன எல்லா காரியங்களும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். எங்கள் வாழ்க்கையில் மனோபலம், உடல் தேக பலம் இவை குறைந்திருக்கும் பொழுது தெய்வ பலம் துணை தேவைதானுங்க. அந்த வகையில் தெய்வ பலம் துணை இருந்து விட்டாலும் தேக பலமும் மனோபலமும் நமக்கு வந்துவிடும். அந்த விடையில நவ கிரகங்களும் நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் கன்னிராசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.